Advaita seven eight சிக்ஸில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன் உங்களுக்காக. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அந்த ஒரு பதிவை பாருங்கள். அதில் கூறப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொண்டு உங்களுக்கு அது தேவைப்பட்டால் அந்த பரிகாரத்தை செய்யுங்க. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைதா செவன் நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இந்த ஒரு பரிகாரம் மிகவும் அற்புதமானது. இந்த பரிகாரத்தை இதற்கு முன்பாக ஒரு இரண்டு முறை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சக்தி வாய்ந்தது. இருந்தாலும் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டதுனால மறுபடியும் இந்த பரிகாரத்தை வந்து சொல்கிறேன். ரொம்ப சக்தியானது இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஷார்ட்டாக நாம் சொல்லிடலாம். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், கல் உப்பு, எப்பொழுதுமே கல் உப்பு சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் நமக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். கல் உப்பு வந்து எடுத்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்துகின்ற கல் உப்பு வேண்டாம். ஏன்னா அசைவம் சமைக்கும்போது அதுலேயும் கை வச்சு இதுலேயும் கை வச்சு எடுப்பாங்க. அதனால் அது வேண்டாம். தனியாக பூஜைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து வச்சுக்கோங்க. நானே ஒரு முறை சொல்லியிருக்கிறேன், ஏதாவது சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்பாக இருந்தால் பரவாயில்லை அப்படின்னு. ஆனால் எனக்கு இந்த யோசனை இல்லை. அதனால் வந்து நீங்கள் அசைவம் சமைக்கும்போது அதை வந்து இடது கை வலது கை அப்படி தெரியாத நாம் வைப்போம், நமக்கே தெரியாமல் வைப்போம். அதனால் அது வேண்டாம். இந்த மாதிரி பூஜைகள் செய்வதற்கு அப்படின்னு ஒரு தனியாக உப்பு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இருந்து உப்பு வந்து நீங்கள் ஒரு கீழே வந்து ஒரு பேப்பர் மாதிரி வச்சுக்கோங்க. அல்லது வந்து நீங்கள் அதாவது பிளாஸ்டிக் தட்டு கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் மலை மாதிரி உப்பை வந்து கொட்டுங்க. கொட்டிட்டு இப்போ வந்து வெள்ளிக்கிழமைகளில் நல்ல நாட்களெல்லாம் நாம் உப்பு வாங்குகிறோம். அப்போ அது அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு என்ன கவலை அப்படின்னா, இந்த உப்பை என்ன பண்ணுறது நாம் அப்படின்னு. அதனால் இந்த மாதிரி பரிகாரங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் நீங்கள் வந்து சிக்கனம் பார்க்காம கொஞ்சம் அழகாக நிறைய வந்து கொஞ்சம் மலை மாதிரி ஒரு குன்று மாதிரி உப்பை வந்து கொட்டுங்க. ஒரு அதாவது பிளாஸ்டிக் தட்டில் அல்லது பேப்பரில் கொட்டிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா, அரிசி மாவால் செய்யப்பட்ட ஒரே ஒரு தீபத்தை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு யார் பணம் தர வேண்டுமோ, இது வந்து கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கு உண்டான பரிகாரம். நீங்கள் வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு கஷ்டப்படுறாங்க, நம்மக்கிட்ட பணம் இருக்குது, ரெண்டு நாளில் திருப்பி கொடுத்துடுவாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு கொடுத்தீங்க. ஆனால் அவங்க வந்து திருப்பியே கொடுக்கல. அந்த மாதிரி சமயத்தில் அந்த பணம் எப்படி நம்மிடத்தில் வருவது அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி பரிகாரம் செய்வதின் மூலமாக வரும். நீங்கள் யாருக்கு கொடுத்தீங்களோ அவங்க பெயரை வந்து எழுதுங்க. இப்போ ரெண்டு மூணு நபர்களுக்கு நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னாலும் எழுதலாம். ஒருத்தர் மட்டும்தான் எழுதணும்னு கிடையாது. ரெண்டு மூணு பேருக்கு நீங்கள் கொடுத்து அது வரலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து எழுதலாம். எழுதிட்டு எதில் எழுதணும் அப்படின்னாக்கா வெண்மையான பேப்பரில் ப்ளூ பென் கொண்டு எழுதுனா போதுமானது. இப்போ வந்து ஒருத்தருக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பெயர், ரெண்டு மூணு பேருக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கீழே கீழே வந்து நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு அந்த மலை மாதிரி உப்பு கொட்டியிருக்கீங்க இல்லையா, அதற்கு மேலே அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு அதற்கு மேலே அந்த பேப்பருக்கு மேலே இந்த மாவிளக்கு தீபத்தை வந்து அதில் வச்சுடுங்க. ஒரே ஒரு தீபம். அதில் வந்து கடுகு எண்ணெயை வந்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஒரே ஒரு திரி போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. ஒரு திரி அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு திரிகளை ஒன்றாக போட்டு ஒரு திரி போட்டு தீபம். அதாவது ரெண்டு திரிகளை ஒன்றாக போட்டோம் அப்படின்னா அது ஒரு திரி இல்லையா? அதில் வந்து கடுகு எண்ணெயை ஊற்றி தீபத்தை ஏற்றுங்க. அனுமான் சாலீசா அப்படின்னு இருக்கும். இதை வந்து உங்களுக்கு படிக்க தெரிஞ்சது அப்படின்னா அந்த தீபம் ஏற்றிட்டு ஒன்பது முறை பாராயணம் செய்யுங்க. படிக்க தெரியலன்னா போட்டு கேளுங்க. இப்படி ஒரு நாள் செஞ்சீங்க. இந்த மாதிரி நாற்பத்தி மூன்று நாட்கள் வந்து செய்யணும். இப்போ நாற்பத்தி மூன்று நாட்கள் செய்யும்போது அதே உப்பையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பேப்பர் அதே பேப்பரே இருக்கலாம். அந்த பேப்பர் பாழாயிடுச்சு, அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த தட்டில் நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு பிளாஸ்டிக் தட்டு, அந்த தட்டில் ஒரு உப்பை கொட்டிட்டீங்க, அதற்கு மேலே வந்து பேப்பர் எழுதுனீங்க, அதற்கு மேலே மாவிளக்கு தீபத்தை வச்சிங்க, தீபம் ஏற்றுனீங்க. அது வந்து ஒரு மூலையாக வச்சுடுங்க. பூஜை அறையிலேயே வைங்க. அங்கே இடம் இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் செஞ்சிடுங்க. அந்த எல்லாமே அப்படியே இருக்கட்டும். அந்த மாவிளக்கு இருக்குது பாருங்கள், அது மட்டும் தினம் தினம் புதுசாக வந்து வைக்கணும். இந்த அனுமான் சாலீசா ஒன்பது முறை படிப்பது அல்லது கேட்பது செய்யணும். இப்படி நாற்பத்தி மூன்று நாட்கள் செய்யணும். நாற்பத்தி மூன்று நாட்கள் கழித்து அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அந்த தட்டு நீங்களே வச்சுக்கலாம். இது எல்லாம் வந்து நீங்கள் அந்த உப்பை வந்து தண்ணீரில் கரைச்சி அந்த பேப்பரையும் அப்படியே அந்த தண்ணீர்லேயே போட்டுட்டு கால் படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த மாவிளக்கையும் தினம்தோறும் நீங்கள் எடுப்பீங்க இல்லையா அந்த பழசு, அதையும் கால்படாத இடத்துல போடுங்க. நிச்சயமாக கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த பணம் வந்தே தீரும், அதில் வந்து சந்தேகமே கிடையாது. இந்த ஒரு பதிவு சம்பந்தப்பட்ட அதாவது கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பதற்கு ட்ரை பண்ணுறேன். ரொம்ப எளிமையானது, ரொம்ப சிம்பிளானது, அபார பலன்களை தரக்கூடிய அற்புதமான பரிகாரம் இது. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.